பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 12. எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வேலை செய்கின்ற இடத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நற்கருணை நாதரை விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கின்றீர்கள். எனவே இந்த ஜெபத்தை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களை அவர் வெறும் கையோடு திரும்ப அனுப்ப மாட்டார். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதரை நோக்கி நாம் விசுவாசத்தோடு ஜெபிப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். சகல விதமான ஆறுதலின் கடவுள் நான் என்று அவர் சொல்லுகின்றார். பாருங்கள், இந்த உலகத்திலே நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையை நாம் வாசிக்கும் பொழுது அவர் இந்த உலகத்தில் அவருடைய பணியை, கடவுளுடைய பணியை 3.5 ஆண்டுகள் செய்த பொழுது அநேக மக்களை அவர் சந்தித்தார். அவரை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோரையும் அவர் ஆசீர்வதித்தார். ஆறுதலுக்காக காத்திருந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து ஆறுதலாக இருந்தார். நோயுற்று இருந்த பிள்ளைகளை தேடி சென்று ஆசீர்வதித்து நோய்களை குணமாக்கினார். பாருங்கள், இறந்து நாறிப்போன சரீரத்தை அவர் உயிர்த்தெழ செய்து அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலாய் இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உணவுக்காக காத்திருந்த பிள்ளைகளை பார்த்து அவர்கள் பசியோடு திரும்ப போய்விடக் கூடாது என்பதற்காக தந்தை நோக்கி ஜெபித்து 2 மீனையும் 5 அப்பத்தையும் கொண்டு அவர்களுக்கு உணவை கொடுத்தார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளிலே நமக்கு முன்பாக இருக்கின்றார். உயிருள்ள தெய்வமாய் நற்கருணையில் இருக்கின்றார். அவர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை அவரிடம் சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இந்த நாளில் மாற வேண்டும் என்பதை அவர் விரும்புகின்றார். சகல விதமான ஆறுதலின் கடவுளாய் இந்த நாளில் அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, வாழக்கூடிய நாட்களிலே ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாய் இருக்கலாம், நம்மை விட்டு நம்முடைய நண்பர்கள் பிரிந்து சென்று இருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகளினால் நாம் பாதிக்கப்பட்டு மன நோயாளிகளாய் இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். சிறிய பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நீங்கள் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து அவரிடம் ஆறுதல் தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருந்தால் இந்த உலகத்திலே நீங்கள் வெற்றி கொள்ள முடியும், சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ முடியும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களை தேடி வந்து உங்களுக்கு சமாதானம் உரித்தாக என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தார். 40 நாட்கள் அவர்களோடு நடந்தார், உணவு அருந்தினார், அவர்களோடு பேசினார், அவர்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வு கொடுத்தார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் பொறுமையாய் இருக்கலாம், 2-3 வருடங்களாக. அந்த பொறுமைக்கு ஒரு பதில் தரக்கூடிய தெய்வமாய் தேடி வந்திருக்கின்றார். எனவே நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளும்படியாகவும் துன்பத்தில் தளரா மனம் உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே விரும்புகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். அன்னை மரியாளுடைய பரிந்துரையை கேளுங்கள், புனித சூசையப்பருடைய உதவியை கேளுங்கள். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாய் மாறி போய்விடும். பாருங்கள், திருப்பாடல்கள் 40வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருப்பேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருள்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், அவர் என்ன செய்வாராம்? உங்களை தேடி வந்து உங்கள் அருகில் அமர்ந்து உங்களுடைய மார்போடு சாய்ந்து உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் சொல்வார்கள், இலவசமாக கிடைப்பது அட்வைஸ் என்று. அதே போல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதே பிரச்சனை வரும் பொழுது அவன் ஒரு ஆறுதலை தேடுகின்றான். எனக்கு யாராவது ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டார்களாம், எத்தனை பேருக்கு நான் ஆறுதலாய் இருந்திருக்கிறேன் என்று சொல்லி அலைந்து திரிவார்கள். ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா செயல்களையும் எல்லா வார்த்தைகளையும் ஆண்டவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருந்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்களுடைய மன்றாட்டை கேட்டு அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பக்கம் சாய்ந்து உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தருவார். எனவே சகல விதமான ஆறுதலின் தெய்வமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் மாற வேண்டும். யாக்கோபு 1வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒவ்வொருவரும் கேட்பதில் வேகமும் பேசுவதிலும் சினம் கொள்வதிலும் தாமதம் காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் மற்றவர்கள் நம்மோடு பேசும் பொழுது, நம்மிடம் ஏதாவது விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதை கேட்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பேசுவதிலும் சினம் கொள்வதிலும் தாமதம் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை உயர்த்த முடியும். நீங்கள் கஷ்டத்திலும் துக்கத்திலும் தோல்வியிலும் இருக்கக்கூடிய வேளையிலே அவர் உங்கள் பக்கம் அமர்ந்து உங்களோடு பேசுவதை உங்களால் கேட்க முடியும். ஒரு முறை நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் அவருடைய கூக்குரலையும் கேட்டுவிட்டீர்கள் என்றால் அந்த இனிமையான ஒரு நாள், மகிழ்ச்சியான நாள், சந்தோஷத்தின் நாளை உங்களால் மறந்து போய்விட முடியாது. இந்த நாளிலும் அதே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ என்னிடம் திரும்பி வா, என்னோடு பேசு, உன்னுடைய பிரச்சனைகளை என்னிடம் சொல், உன்னுடைய கவலையை நான் அறிந்திருக்கின்றேன், உன்னுடைய கஷ்டங்களை நான் உணர்ந்திருக்கின்றேன், நீர் வேதனையோடு இருக்கின்றாய், கண்ணீரோடு இருக்கின்றாய். இந்த நேரத்தில் நீர் மனம் விட்டு என்னோடு பேசக்கூடிய வேளையிலே உன்னுடைய மன்றாட்டை கேட்டு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து உன்னோடு தங்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு, எவ்வளவோ கவலைகளும் துக்கங்களும் கண்ணீரும் உண்டு. சில நேரங்களில் என்னுடைய படுக்கை ஒரு கண்ணீரால் நிரப்பிய நாட்கள் உண்டு. அந்த நாட்களிலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு ஆறுதலாய் இருந்தார். ஏனென்றால் அவரிடம் மட்டுமே நான் கண்ணீர் விட்டு அழுது இருக்கின்றேன், அவரிடம் மட்டுமே நான் மன்றாடி இருக்கின்றேன். அவர் என் பக்கம் சாய்ந்து என்னை நிறைவாக ஆசீர்வதித்து என்னுடைய கண்ணீரை துடைத்து இருக்கின்றார். அந்த ஆண்டவர் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார் அல்லவா? எனவே அதே விதமான அற்புதத்தை பெற்றுக்கொள்ள என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காகவும் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. சகல விதமான ஆறுதலின் தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோமை, வணங்குகின்றோமை, போற்றுகின்றோம். நற்கருணை நாதரே, இந்த நேரத்திலே நாங்கள் உம்மிடம் கேட்பதையெல்லாம் எங்களுக்கு நீடிய பொறுமையை கொடுப்பீராக. ஆறுதலின் தெய்வமாய் கடந்து வருவீராக. இதுவரை வேதனையில் இருந்த நாட்கள் போதும், கண்ணீரின் நாட்கள் போதும் ஆண்டவரே. தொடர்ந்து துன்பத்தில் தளரா மனதுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கின்றீர், அதை இந்த நாளிலே எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாய் உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய பொறுமை வீண் போகாது, எங்களுக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி வீண் போகாது, எங்களுடைய எதிர்நோக்கும் வீண் போகாது என்பதை நாங்கள் விசுவசித்து நம்பி உம்மை நோக்கி செபிக்கின்றோம். உயிருள்ள தெய்வமே, எங்களுடைய உடலில் உயிரோட்டத்தை நீர் உடல் சோர்வையும் அசதியும் எடுத்து மாற்றுவீராக. கண்ணீரை துடைக்க இந்த நாளிலே கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சகல விதமான ஆறுதலின் தெய்வமாய் இருக்கின்றார். ஆறுதலின் தெய்வம் தரக்கூடிய உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.